ஐயா சிவயோகி அவர்களின் கருத்துக்களை நீங்கள் கேட்டுக்கொண்டு எங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கலாம். எப்படி நித்யானந்த சுவாமிகள் பேசுகிற பொழுது உங்கள் கருத்துக்களை தெரிவித்தீங்களோ அதே போல் சிவயோகி ஐயா அவர்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கருத்து ஒத்து போகவில்லை என்றால் என்று எங்களுக்கு தெரிவிக்கவும். நன்றி. இனி நாம் கேள்விக்கு செல்லலாம். வணக்கம் ஐயா. பிரணவம் என்றால் என்ன ஐயா?
பிரணவம் அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஒரு 4 லெட்டர் பி ர ந வ, இன்னும் ஒரு 5 லெட்டர் பி ர ந வ. ஆனால் மீனிங்கா அப்படின்னு பண்ணால் நம்ம மூத்தோர்கள்லாம் பெரியவங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வார்த்தைகளுக்கு பொருள் தராங்க. எல்லா பொருளும் அல்லது எல்லா வார்த்தையும் பொருள் குறித்தனவே இலக்கணம் சொல்லுது. எல்லாத்துக்கும் ஒரு மீனிங் இருக்கும், மீனிங்கை நம்ம ஏற்படுத்துவோம். ஸோ பிரணவம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு யார் வேணாலும் எந்த வேணால் மீனிங் வேணாலும் எடுத்துக்கலாம், கொடுத்துக்கலாம், பேசிக்கலாம். நீங்கள் ஒரு குழு குருவாக கூட அதை மாற்றி நீங்கள் பேசிக்கலாம், அதில் ஒன்றும் இல்லை. பட் அந்த வார்த்தை தர பொருள் ஆளாளுக்கு மாறுதான்னா மாறுது. ஆனால் சொல்லப்பட்டது அப்படி தானா, பேசப்பட்டது பெருவாரியான மக்கள் எப்படி ஏற்றுனாங்களோ அப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஒரு பாட்டு ஞாபகம் வருது, பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் அவனை சிறையில் அடைத்தான் முருகனே, அதனால் கந்தனிடம் பிரம்மனும் இரழுவான் அப்படிலாம் பாட்டு வச்சு ஒரு கதையும் வர சொல்லி வச்சுக்கிறாங்க. பிரணவம் அப்படின்னு ஒரு மந்திரம் மாதிரியும், அந்த மந்திரத்தை பிரம்மா மறந்துட்டாருன்றதுனாலையும் முருகர் வந்து சிறையில் வந்து அடைச்சிட்டாவும் ஒரு கதை சொல்கிறாங்க. அப்போது பிரணவம் அப்படின்னா ஏதோ ஒரு விசேஷமான ஒன்று, அதை மந்திரம்னு மற்றவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று இருக்குது, அதை சார்ந்த ஒரு வார்த்தை பிரணவம் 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 அப்படின்னு சொல்கிற மாதிரியே வந்து பிரம்மம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அங்கே கூடவே ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. உள்ளே இருக்கிற சுவாச காற்றுக்கு பிராணன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராணன் அமணன் ஒரு 10 பாட்டுக்கான 10 காற்றுக்கான ஒரு பாட்டு அடியன் குழு இப்போ அண்மையில் வெளியிட்டுருக்கிறேன், நீங்கள் முடிஞ்சால் பார்த்துக்கலாம். வாசிப்படி அப்படின்னு ஒரு பாட்டு. அப்போ பிரணவம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசுக்கு இன்னொரு பேர் பிரணவம். அப்போது பிராணன் அப்படின்னா என்னன்னா, அந்த மனசை ஊக்குவிக்கிற காற்றுக்கு பேர் பிராணவம். பிராணம் வந்து பிராணன் அப்படின்னா அப்போ மனசுக்கான, மனசை கட்டுப்படுத்துறதுக்கான அல்லது மனசை வளமையாக்கிறதுக்கான செம்மப்படுத்துறதுக்கான ஒரு மந்திரத்துக்கு பேர் பிரணவ மந்திரம். ஸோ பிரணவ மந்திரம்னு ஒன்று இருக்குதானா இருக்குது, அல்லது அதை பிரணவ மந்திரம் அல்லது பிரம்ம உபதேசம் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இது எப்படி அப்படின்னா, முருகன் சிவனுக்கு சொன்னது அப்படின்னு பார்த்தா அது பிரணவ மந்திரம். எப்படிரா சொன்னார் முருகன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே நீ கீழே இருந்தால் தான் சொல்ல முடியும்னு சொல்லி பாறையில் உட்காந்துக்கின முருகன் சிவனை கீழே அமர வச்சு சொன்னார். தகப்பன் சாமி அப்படின்னு பேர் பெற்றதும் இந்த பிரணவ மந்திரம் அப்படின்ற ஒரு வார்த்தையிலேருந்து தான். ஸோ அப்போ பிரணவம் அப்படின்னு சொல்ல உடனே இந்த பிரளயத்திலிருந்து மாறுபட்டது. பிரளயம்னா உலகம் அழியறதுக்கு பேர் பிரளயம். பிரணவம் அப்படின்னு சொன்னால் மனசை செம்மைப்படுத்துறதுக்கான மந்திரம். பிராணன் அப்படின்னு சொன்னால் மனசை ஊக்குவிக்கிறதுக்காக உள்ளே செல்கிற காற்று. அப்போ இங்கே காற்று இருக்குது, மந்திரமாக வார்த்தை இருக்குது, மனசை இதுக்காக. அப்போ நான் என்ன செய்யலை என்ன செய்கிறேன் அப்படின்னு கேட்டால், இந்த பிரம்மத்தை அல்லது என் மனதை, எனக்குள்ளே இருக்கிற அந்த மனசை பிரணவம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லி மனசை செம்மப்படுத்துறதுக்கான ஒரு மந்திரத்தை எனக்கு எங்கள் மூதாதையர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக மந்திரங்கள் எப்படி சொல்லப்படணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசியமாகவும் மறைமுகமாகவும் உள்முகமாகவும் வச்சுக்கின்னு சொல்லணும். அது மந்திரம் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா, இப்போ தகப்பன் வழியாக போயின்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு போட்டு மறைச்சிட்டு காதில் போய் சொல்லுவாங்க. அப்போது பிரணவ மந்திரத்தை நேரடியாக சொல்லக்கூடாதான்னா இது ஒரு வாய்ப்பு இல்லை எனக்கு, ஆனால் சொல்லலாம், சொல்ல முடியும். என்ன செய்யலாம் நீங்கள் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயில் பிரகாரத்தில் ஒரு ஓட்டை போட்டிருக்கோம். அங்கே போயிட்டு காதை வச்சிங்கன்னா கேட்கும். அது கேட்குது பாருங்கள், அது பேர் பிரணவம். அந்த மந்திரத்துக்கு பேர் பிரணவ மந்திரம். போனால் கேட்குமானா கேட்கும். இருக்குதானா இருக்குது. இப்போவும் கோயில் இருக்குது. இன்றைக்கும் நம்ம தாத்தா விட்டு போன இடம் அங்கே இருக்குது. நீங்கள் இன்றைக்கும் போய் செஞ்சுக்கலாம். அது ஒன் ஆஃப் the option. நீங்கள் என்கிட்ட வராமல், இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட வந்தால் நான் கூலியெல்லாம் கேட்பேன். சடங்கு சொல்ல மாட்டேன், கூலி கேட்பேன். கூலி கொடுத்துட்டு கற்றுக்கலாம் அந்த பக்கம். அப்போ ஏன் இவ்வளோ தூரம்? ஆமாம், நான் தான் உங்களுக்கு இலவசமாக ஒரு விஷயமே சொல்லிட்டேனே. நேராக போங்க, திருச்செந்தூர் முருகர் கோயிலில் ஓட்டை போட்டிருக்கோம், காதை வச்சு கேளுங்க, அதுதான் பிரணவ மந்திரம் அல்லது அதுதான் பிரணவம். இல்லை என்கிட்ட கேட்டிங்கன்னா மனசடையத்துக்கான ஒரு மந்திரம். நான் ஒரு பாட்டு கூட எழுதி வச்சிருப்பேன், மந்திரம் சொல்வேன் ஓத்தா மந்திரம் சொல்வேன். மனசு அடக்கிறதுக்கு ஓத்தான்றது கூட ஒரு மந்திரம் தான். நீங்கள் வந்து கேவலமாவோ அசிங்கமாவோ சிரிச்சிக்கலாம், அது உங்கள் சொந்த பிரச்சனை. ஒரு கட்டையை தூக்குறான் அப்படின்னு சொன்னாக்கா அவனால பலம் வரலன்னு வச்சுக்கோ, ஓத்தா அப்படின்னு தூக்கிடுவான். சண்டை போட்டுன்னு இருப்பான், முடியாது, தோற்று போகிற அளவுக்கும் உள்ளுக்குள்ளே இருந்து ஃபக் you bastard அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து வருவான். உள்ளேருந்து ஒரு ஃபயர் உள்ளேருந்து எழுந்து வெளியே வரும். மனசை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு வார்த்தை, ஆளாளுக்கு ஒரு ஒரு வார்த்தை. ஆரிக்க மாலா ஏரிக்கோ மேலே, ஆரிக்க மாலா ஏரிக்கோ மேலே, இப்படியெல்லாம் சொல்கிறாங்கங்கிறான். ஓலா ஓலாலா ஓலா ஓலாலா இப்படிலாம் ஆளாளுக்கு ஒன்று சொல்லுங்கிறான். மனசுக்குள்ள ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி தன்னைத்தானே ஒரே இடத்துல நிற்க வைக்கிறதுக்கு பேர் ஏக கிரக நிலை. ஒரே இடத்துல மனசை நிலையை வைக்கிறது ஐடியாலஜி. அது மனசை ஒரு இடத்துல நிறைவேற்றுறதுக்கு அது நீங்கள் எந்த வார்த்தை என்ன பண்ணலாம், உங்களுக்கு தப்பாக பொறுத்தா அது தப்பு இல்லை. அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வார்த்தைங்க. அப்படி முருகப்பெருமான் வாழ்ந்த குரு முருகன் சிவனுக்கு புள்ளியா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒருத்தர் வாழ்ந்துறாரு. அவர் நக்கீரனுக்கும் ஔவையாருக்கும் குருவாந்துக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சிவனுக்கே என்ன பண்ண முடியும் சொல்ல முடியும். சிவனுக்கே அப்படின்னு சொன்னால் தன் உயிருக்கே, வேற யாருக்கோன்னு அர்த்தம் இல்லை. ஸோ தன் உயிரை கூட கீழே வச்சு என் மனசை மேலே வச்சு நான் என்ன பண்ண முடியும், சிவனுக்கு மந்திரத்தை சொல்லித்தர முடியும் அப்படின்றாரு. படைத்தலுக்கு தானே கருவியாக இருக்கிற பிரம்மனுக்கும் நான் என்ன பண்ண முடியும், அந்த மந்திரத்தை சொல்லித்தர முடியும். அந்த மந்திரத்தை அவன் சொல்லத்தை நிறுத்திட்டான்னா அவன் படைப்புலேருந்து விலகி போயிடுவான். அதனால் நான் அவனை சிறையிலையும் அடைப்பேன் அப்படின்னு முருகர் சொல்லிடுறாருன்னா தத்துவார்த்தமான கதைகள் இதெல்லாம். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உண்மை இருக்குது. அது நல்ல குருவை அடைஞ்சி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை கோயிலில் இப்படி ஒன்று செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஸோ பிரணவத்தை நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கோங்க, இல்லை இங்கே போய் தெரிஞ்சுக்கோங்க. பட் அதை ரகசியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது ரகசியமாக தான் தெரிஞ்சுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். JMP Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமாக வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு வராங்க, கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.